வணக்கமுங்க. Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி to பாலக்காடு மெயின் ரோடு பைபாஸில் கொழிஞ்சாமரை, கோபாலபுரம் கொழிஞ்சாமரை போகிற மெயின் ரோடு பைபாஸ்லேயே அமைந்திருக்கிற ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட் ஒரு பிட்டும், ஒரு ஏக்கரை எழுபது சென்ட்டு ஒரு பிட்டும் அமைந்திருக்குதுங்க. இதில் வந்து இப்போ நம்ம ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட் லேண்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் மெயின் ரோட்டில் பைபாஸ்லேயே எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்தையுமே ஒரு கேட் அமைந்திருக்குது. உள்ளே வந்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ஓட்டு வீடுங்க. ஓட்டு வீடுன்னா உள்ளே வந்து எல்லாமே ஃபால் சீலிங் பண்ணிக்கிறாங்க. மூணு பெட்ரூமும் ஒரு ஹாலு கிச்சன் இருக்குதுங்க. வெளியும் செப்பரேட்டாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு கிச்சன் தனியாக அமைத்திருக்கிறாங்க. அது இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தையுமே கன்னி மூலையில் வீடு அமைந்திருக்குதுங்க. ஒரு மாட்டு செட் இருக்குதுங்க. ஒரு லேபர் செட்டு ஓட்டு வீடு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துடன் கூடிய வடசருவு பூமியாக அமைந்திருக்குதுங்க. பூமி ஃபுல்லாக வடக்கு பார்த்து அமைந்திருக்குதுங்க. வாஸ்துக்காக இருக்கக்கூடிய பூமிங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்க. தென்னை மரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு வயசு மரமுங்க. நல்ல ஈல்டு வர ஸ்டேஜில் தான் இப்போ இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க. நம்ம எடுத்து உரம் சாணியெல்லாம் வச்சோம்னா நல்லா ஈல்டு வர ஸ்டேஜில் இப்போ நல்லா பராமரித்தோம்னா நல்லா ஈல்டு நமக்கு கொடுக்குமுங்க. இந்த பூமிக்குன்னு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து நம்ம தோட்டத்தின் உரிமையில் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. காரணம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை எழுபது சென்ட் ஒரு பிட்டு, ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட் ஒரு பிட்டு, மொத்தம் இது எல்லாமே சேர்ந்து ஒரே பிட்டாக அமைந்திருக்குதுங்க. ஆனால் தோட்டத்தின் உரிமையாளர் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிட்டு தான் கொடுக்குறாங்க. ஒரு பிட்டு அவங்க வச்சுக்குவாங்க. அந்த ஃப்ரீ சர்வீஸ் அவங்க வச்சுக்குவாங்க. இப்போ ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட் எடுத்தோம்னா வீட்டு வீடு கிடைக்குங்க. லேபர் செட்டு, அந்த மாடு செட்டு இல்லாமல் ஒரு போர்வெல்லோடு நமக்கு கொடுப்பாங்க. அது ரேட்டு பார்த்திங்கன்னா பாட்டி சொல்லும் விலை பார்த்திங்கன்னா மூணே கால் கோடி கேட்குறாங்க. ஃபைனலாக உட்காந்து பேசணும்னா ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு முடியுங்க. ஒரு இப்போ இந்த பிட்டு பார்த்திங்கன்னா ரெ ஒரு ஏக்கரை எழுபது சென்ட்டுங்க. இந்த பிட்டு அப்படியே மண் ரோடுங்க, பொது தடவுங்க. உள்ளே வந்தோம்னா இந்த பிட்டுங்க. இது மெயின் ரோட்லேருந்து நமக்கு வருதுங்க. இந்த பிட்டு பார்த்திங்கன்னா இது தென்னை மரம் எல்லாமே அதே சேம் தென்னை மரமுங்க. எல்லாம் ஒரே வயசு, ஒரே போல் பராமரித்து ஒரே போல் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம வாங்கினோம்னா அந்த பிட்டு நிப்பாட்டிக்குவாங்க, இதுதான் நம்ம கொடுப்பாங்க. இது வாங்கினோம்னா ஒரு ரேட்டு வந்து இதை அனுசரித்து நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு மேலும் விசிட் பண்ணணும், இல்லை தோட்டம் பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உடனே நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாங்க. பைபாஸில் இருக்கிறனால இது வந்து நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை சைட்டு போடுறதுக்கு, இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு கூடி நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாங்க. மெயின் ரோடு பைபாஸ்லேயே இது அமைந்திருக்கிற பூமிங்க. மேலும் இதை பற்றி தகவல் வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உட்காந்து பேசி முடிவு பண்ணிக்கலாங்க. எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதீங்க, மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.